இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் பதினெட்டாவது நட்சத்திரமாக விருச்சிக ராசியில் இடம்பெற்று உள்ளது. கேட்டை நட்சத்திரம் புதன் பகவானுக்கு உரிய நட்சத்திரம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாலிகள். தனக்கு பிடித்த காதல் துணையை எதிர்ப்புகளை எல்லாம் மீறி கைப்பிடிப்பார்கள். சவால்களை சந்தித்து ஜெயித்து காட்டுவார்கள். மன உறுதியும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உள்ளவர்கள். காதல் துணை, வாழ்க்கை துணை மீது தீவிரமான பற்றுடன் இருப்பார்கள். தன்னுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக தீவிரமாக உழைப்பார்கள். வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் இவர்கள் வந்து பெற்றிருப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். சதயம், கார்த்திகை, சித்திரை நட்சத்திரங்கள் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக வருகின்றது. கேட்டை நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரமாக சதய நட்சத்திரமும், பதிமூன்றாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும், இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரமும் வருகின்றது. கேட்டை நட்சத்திரம் ராட்சச கண வகையைச் சேர்ந்ததாகும். அதே போலவே இந்த நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தை சேர்ந்தது ஆகும். இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த பெண்களுடன் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்வில் மற்றும் திருமண வாழ்வில் மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அவிட்டம், கார்த்திகை, சித்திரை, விசாகம் நட்சத்திரங்கள் வருகின்றது. கேட்டையில் இருந்து ஆறாவது நட்சத்திரமாக அவிட்டமும், பதிமூன்றாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும், இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரமும், இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரமும் வருகின்றது.
கேட்டை நட்சத்திரம் ராட்சச கணத்தைச் சேர்ந்தது. அதை போலவே இந்த நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தை சேர்ந்தது ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அவிட்டம், கார்த்திகை, சித்திரை, விசாகம் என்ற இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராட்சச கணத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவார்கள். இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் இருப்பார்கள். இதுவரை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, மகம், ஆயில்யம், ரேவதி, திருவாதிரை, மூலம் நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன் சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் மகாவிஷ்ணு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.